davidlivingstone ஆப்பிரிக்காவோட முதல் மிஷினரி. இங்கிலாந்திலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட முதல் மிஷினரி. இவர் ஆப்பிரிக்காவோட தந்தை என்று அழைக்கப்பட்டார். இவர் ஒரு டாக்டர். ஏறக்குறைய ஆப்பிரிக்காவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தேவனுடைய பணியை அவர் செஞ்சாரு. ஒரு நாள் அதிகாலையில இவர் ஜெபத்திற்காக தேவனுடைய சமூகத்துல காத்திருந்தப்போ ஒரு அற்புதமான ஜெபத்தை செஞ்சார். எந்த தருணத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு காலையில அவர் தான் தேவனண்டைக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறது அவர் அறிந்து அந்த ஜெபத்தை செய்கிறார். ஆண்டவரே, நான் உம்மண்டை வரப்போறேன், நான் செய்ய வேண்டிய உம்முடைய ஊழியம் ஏதாவது மிச்சம் இருக்குதா, நான் செய்ய வேண்டிய பணி ஏதாவது இன்னும் பெண்டிங் இருக்குதா, எனக்கு சொல்லுங்க, நான் முடிச்சிடுறேன்னு சொன்னார். எத்தனையோ வருஷம் அவர் குடும்பத்தையும் நாட்டையும் விட்டு பிரிஞ்சு அந்த காட்டுக்குள்ள இருக்கிறார். தன்னுடைய நாட்டுக்கு போகணும்னோ, தன்னுடைய குடும்பத்தை பார்க்கணுன்னோ, தன்னுடைய நண்பர்களை பார்க்கணுன்னோ வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம முழுமையாய் தன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கணுன்ற அந்த முழுமையான ஒரு எண்ணத்தோடு கூட அவர் செயல்பட்டு அதை மரணம் வரைக்கும் கொண்டிருந்தார். அற்புதமான ஒரு ஜெபம். யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிறதுக்கு, அவருடைய பணியை நிறைவேற்றுகிறதற்கு நம்ம எவ்வளவு தீவிரமா இருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு வாழ்க்கைய தேவனுக்காக வாழ்றதுக்கு நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மால சொல்ல முடியுமா பவுல போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்? கண்டிப்பா டேவிட் லிவிங்ஸ்டனால அதை சொல்லியிருக்க முடியும் அந்த கடைசி ஜெபத்துல. அன்பானவர்களே, தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த உன்னதமான திட்டத்தை நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிப்போம். God bless you.